கதைகள் கேட்பது உங்கள் கற்பனை திறனை மேம்படுத்தும், ஞாபக சக்தியை அதிகமாக்கும், படைப்பு திறனை பெருக்கும் மற்றும் உடலின் அதிக கலோரிகளை குறைக்க உதவும். ஆடிபிள் தமிழ் கதைகளை கேளுங்கள், உங்கள் வாழ்வை வளமாக்குங்கள்.
ரகுநாத பாண்டியன் சென்னை குற்றப்பிரிவில் துணை இயக்குநராக பணிபுரிபவர். அன்று காலையில் காரை எடுத்துக்கொண்டு தன் நண்பர் உயர்நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவேலை பார்க்க சென்றார். மாணிக்கவேலிடம் தனது வீட்டு மொட்டை மாடியில் கண்டெடுத்த பென்டிரைவை கொடுத்தார் அவர். ஏதோ ஒரு மர்ம கும்பல் அதனை ட்ரோன் மூலம் பாண்டியன் வீட்டு மொட்டை மாடியில் போட்டிருக்கின்றனர். அதில் அடுத்த வாரம் மாணிக்கவேல் தீர்ப்பு சொல்ல போகும் ஒரு வழக்குக்கு அந்த குற்றவாளிக்கு சாதகமாக தீர்ப்பளிக்கும்படி மிரட்டல் அனுப்பப்பட்டு இருந்தது. நன்றாக யோசித்துவிட்டு மாணிக்கம் பாண்டியனிடம், அது ஒரு கற்பழிப்பு செஞ்சு கொலை செய்யப்பட்ட வழக்கு. ஒரு பெரிய தொழிலதிபர் பையன்தான் குற்றவாளி. ஏற்கனவே 3 வருஷம் ஆகிடுச்சு. எவ்வளவோ முயற்சி செஞ்சு நிறைய சாட்சிகளை அழிச்சிட்டாங்க. இருந்தாலும் நான் ஏற்கனவே தீர்ப்பு எழுதியாச்சு. தூக்கு தண்டனை தான். இந்த மிரட்டலுக்கு பயந்தா நான் நீதிபதியா இருக்கிறதே வேஸ்ட். ஆனா மற்ற மிரட்டல்கள் மாதிரி இல்லாம ஒரு போலீஸ் மூலமாவே மிரட்டல் செய்தி அனுப்புறாங்கன்னா சம்திங் சீரியஸ் தான். ஆனா எனக்கு கவலை இல்லை என்று மாணிக்கத்தை எச்சரிக்கை செய்ய வந்த பாண்டியனுக்கு மாணிக்கம் பதிலளித்தார். அடுத்த நாள் மாணிக்கத்தின் மனைவியும் மகனும் மாணிக்கத்திடம் வந்து பேசினர். அந்த வழக்கிலிருந்து விலகச் சொல்ல அவர்கள் வேண்டுகோள் வைத்தனர். ஆனால் மாணிக்கம் மறுத்து விடுகிறார். அதே நேரம் பாண்டியனுக்கு இன்னொரு பென்டிரைவ் வந்திருப்பதாக பாண்டியன் போனில் மாணிக்கத்திடம் சொல்கிறார். மாணிக்கம் ஆச்சரியத்தில் உரைகிறார். மாணிக்கத்தின் டிரைவரை அந்த மர்ம கும்பல் கடத்தி வைத்திருப்பதாகவும் தீர்ப்புக்கு முன் அவனையும் தீர்ப்புக்கு பின் மாணிக்கத்தையும் கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். நீங்க தீர்ப்பை கொஞ்சம் தள்ளி போட முடியுமா என பாண்டியன் கேட்க, அதற்கு மாணிக்கம் முன்னை விட அதிக பதற்றத்தோடு, நாம என்ன அந்த கேடுகெட்ட கும்பலுக்கு பயப்படணுமா? நீங்க நான் தீர்ப்பு சொல்றத ஒத்தி வைக்க சொல்றீங்களா? தீர்ப்பு இன்னும் 10 நாள்ல இருக்கு, அதுக்குள்ள டிரைவரை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுங்க என்று சொல்லி போனை கட் செய்தார். பின் தனது மகனை கூட்டிக் கொண்டு தனது காரில் ஏறினார். வழக்கத்திற்கு மாறாக தந்தை அதிக கோபமாக இருப்பதை மாணிக்கத்தின் மகன் உணர்கிறான். கோபமாக அந்த தொழிலதிபர் வீட்டுக்கு போக அவருக்கு வலிப்பு வந்து மருத்துவமனையில் இருப்பதாக வாட்ச்மேன் சொல்ல கோபத்துடன் மருத்துவமனைக்கு வண்டியை விட்டார் மாணிக்கத்தின் மகன் அவரை சமாதானம் செய்துவிட முயன்று தோற்று போனான். ஹாஸ்பிட்டலில் அந்த குற்றவாளியின் தந்தை அட்மிட் செய்யப்பட்டிருப்பதும் அவருக்கு வலிப்பு நோய் வந்திருக்கிறது என்ற இதை உறுதி செய்த பின்னர்தான் இவர்கள் வீட்டிற்கு திரும்பினர். ஆனாலும் மாணிக்கத்தின் மனது ஆறவில்லை. இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாளே மாணிக்கத்தின் டிரைவர் இறந்து ஒரு பாலத்தின் அடியில் சடலமாக கிடந்தான். நாட்கள் கடந்தன. டிரைவர் இறந்து 4 நாட்கள் கடந்தன.
இன்னும் அந்த கொலையாளிகளை பற்றி எந்த தகவலும் இல்லை. கதையின் இன்னொரு பக்கத்தில் புதிதாக வீடு கட்ட தோண்டிய இடத்தில் ஒரு மனித எலும்புக்கூடு தலையில் தோட்டாவுடன் கிடைத்த தகவல் கேட்டு போலீஸ் படை அங்கு விரைந்தது. மோப்பநாய் வந்து கொண்டிருந்தது. அது ஆணா பெண்ணா என கண்டுபிடிக்க ஃபாரன்சிக் குழு முயன்று கொண்டிருந்தது. அங்கிருந்த இன்ஸ்பெக்டர் ராணா சுற்றி முற்றி பார்த்தார். கொஞ்ச தூரத்தில் குழி தோண்டிய கூலியாள் முகத்தில் ஒரு மாறுதலை கண்ட அவர் அவன் பக்கத்தில் போய், இதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கியா என்று கேட்க அவன் பயத்தில் இல்லை சார் என்றான். நீ மட்டும் இப்போ முழு உண்மையை சொல்லலன்னா நீ இப்பவே அங்க போக வேண்டியிருக்கும் என அவர் சொல்லவும், சார் மன்னிச்சிடுங்க சார், நான் எடுத்ததை கொடுத்துடுறேன் என்றான் அவன். அவன் ஒரு தங்க பவளமணி மாலையை கொடுத்தான். ஃபாரன்சிக் தகவல் படி இறந்து போனது ஒரு பெண். தலையில் முடி இல்லாத நிலைமையில் அவள் இருந்தாள். வயது 30 முதல் 35 இருக்கும். அந்த பெண் உயிரோடு இருந்தால் இப்படி இருக்கலாம் என்று செயற்கை நுண்ணறிவு மூலம் தயாரான சில புகைப்படங்களும் இப்பொழுது கிடைத்துள்ளன. இவை ஒரு நல்ல முன்னேற்றம் என பார்த்தார் ராணா. அதே நேரத்தில் அந்த தங்க பவளமணி மாலை குறித்து இணையதளத்தில் தேடிய பொழுது ஒரு சாமியார் பிரபலமாக அதை பேசி விற்பனை செய்து வருவது தெரிந்தது. அவரை காண ஆசிரமம் சென்றார் இன்ஸ்பெக்டர் ராணா. அந்த சாமியாரை பார்த்த இன்ஸ்பெக்டர் அந்த பவளமணி மாலை குறித்து கேட்கவும் அந்த பவளமணி மாலை தனது படைப்புதான் என்றார் அந்த சாமியார். ஆனால் ஒரு மாதத்தில் நூற்றுக்கணக்கானோர் வந்து வாங்கி செல்வர். ஒரு வருடம் முன்னர் வாங்கிய ஒரு பெண்ணை யாரென்று சொல்வது கடினம் என்று சொல்லவும் அந்த புகைப்படங்களை இன்ஸ்பெக்டர் ராணா சாமியாரிடம் காட்டினார். அவற்றை பார்த்து, இது உமா மாதிரியே இருக்குதே, அவ 1.5 வருஷம் முன்னாடி இங்கிருந்து கிளம்பிட்டா, அவளுக்கு ஒரு ஃப்ரெண்டு ஆசிரமத்தில் உண்டு என்று சொல்லி பிரபாவை அறிமுகம் செய்து வைத்தார் சாமியார். அந்த பிரபாவிடமிருந்து உமா தான் தங்கப் போவதாக சொன்ன விலாசத்தை வாங்கி கொண்டார் இன்ஸ்பெக்டர். அந்த விலாசத்திற்கு சென்று விசாரித்தால் உமா அமெரிக்காவுக்கு வேலைக்கு சென்று இருப்பதாக வீட்டு உரிமையாளர் சொன்னார். ஏன் வீட்டை காலி செய்யவில்லை என கேட்க 2 வருடத்தில் திரும்பி விடுவதாக கூறிவிட்டு 2 வருட வாடகை பணத்தையும் அவருக்கு கொடுத்துவிட்டு சென்று இருப்பதாக கூறினார். சற்றும் தாமதிக்காமல் உள்ளே சென்று பார்த்ததில் அவர்களுக்கு ஒரு லெட்டர் சிக்கியது. அதில் உமாவின் காதலன் சிவனேஷ் உமாவுக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்த நீதிபதி மாணிக்கம் மற்றும் அவர் டிரைவரை தான் வந்து பழி வாங்குவதாகவும் உமா அவசரப்பட்டு எதுவும் செய்ய வேண்டாம் என்றும் எழுதப்பட்டிருந்தது. இந்த விஷயம் துணை இயக்குனர் பாண்டியனுக்கு போக பாண்டியனும் ராணாவும் நீதிபதி மாணிக்கத்தை பார்க்க சென்றனர். அங்கே சென்றால் மாணிக்கத்தை பாண்டியன் அழைத்ததாக கூறி ஒரு இன்ஸ்பெக்டர் 2 கான்ஸ்டபிள்கள் வந்து கூட்டி சென்றதாக மாணிக்கத்தின் மகன் சொல்லவும், யாரோ செம்மையா கேம் விளையாடுறாங்க பாஸ்டர்ட்ஸ் என்று கோபமாக பாண்டியன் ஜீப்பில் ஏறி சென்றார். ஒரு வாரம் கடந்தது. இன்னும் மாணிக்கம் இருக்குமிடம் தெரியவில்லை. அதே நேரம் நீதிபதியின் பாலியல் அட்டகாசங்கள் வெளிச்சத்திற்கு வந்தன. விபச்சார வழக்கில் சிக்கிய நடிகைகளுடன் கூட உல்லாசமாக இருந்து அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கியது வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அதே நேரத்தில் இறந்து போன டிரைவரின் தம்பி ஒருவன் உமாவை கொன்று புதைத்த விஷயத்தையும் மீடியாவிடம் கூறிவிட்டான். இன்னொரு புறம் அந்த சிவனேஷ் தான் இந்த குற்றங்களை செய்தால் ஏன் அவன் ஒரு வருடம் சும்மா இருந்தான் என்ற கேள்விக்கு விடை தேடும் பொழுது ஒருவேளை அவன் ஜெயிலில் இருந்திருக்கலாம் என்று யோசனை வந்து ஒரு வருடம் ஜெயிலில் இருந்து சமீபத்தில் விடுதலையான கைதிகளின் தகவல்களை எடுத்தான் ராணா. ஆனால் சிவனேஷ் என்ற பெயரில் யாரும் இல்லை. திடீரென்று நடிகை மதுமிதா ராணாவை தொடர்பு கொண்டு தனியே சந்தித்து சிவனேஷ் பற்றி பேச வேண்டும் எனவும் மதுமிதாவை குறித்த தகவல்களை யாருக்கும் கூற வேண்டாம் எனவும் மதுமிதா கேட்டுக்கொண்டதன் பேரில் அவளை காண சென்றார் ராணா. மதுமிதா தனது தயாரிப்பாளர் ஒருவர் தன்னை விபச்சார வழக்கில் சிக்க வைத்ததாகவும் அதிலிருந்து தப்பிக்க வைக்க மாணிக்கத்துடன் ஒரு இரவு என அவர் டிரைவர் சொல்லவும் வேறு வழியின்றி மாணிக்கத்துடன் கெஸ்ட் ஹவுஸில் இருந்த நேரத்தில் அவனை பார்க்க சிவனேசன் என்ற நபர் வந்ததாகவும் இருவருக்கும் இடையே பெரும் வாக்குவாதம் நிகழ்ந்ததாகவும் அதை தான் ஜன்னல் வழியாக பார்த்ததாகவும் உமாவை குறித்து கேட்டு சண்டை செய்ததாகவும் கூறினாள். அதே நேரம் அமெரிக்காவிற்கு உமா செல்லவில்லை என்றும் போகும் வழியில் ஏதோ நடந்துவிட்டது என்றும் அதற்கு நீதிபதி மாணிக்கம் தான் காரணம் என்று சிவனேஷ் சொன்னதாகவும் உடனே மாணிக்கம் தனது டிரைவரை கூப்பிட்டு அந்த சிவனேசனை அங்கிருந்து இழுத்து சென்றதாகவும் கூறினாள். இதையெல்லாம் கேட்டுவிட்டு இன்ஸ்பெக்டர் ராணா ஏதோ யோசனையில் திரும்பி வந்து கொண்டிருந்தார். அதே நேரத்தில் அவருக்கு சிவனேஷ் கால் செய்தான். ஒரு வண்டி நம்பரை கூறி அது ஒரு வெள்ளை நிற மாருதி என்றும் அந்த மாருதி காரில் சென்னையில்தான் தான் இருப்பதாகவும் தனக்கு முன்னால் துப்பாக்கி முனையில் மாணிக்கத்தின் மகன் இருப்பதாகவும் அந்த காம பிசாசின் மகனை நான் கொல்லப் போகிறேன், ஒரு மணி நேரத்தில் போலீஸ் எங்கள் இருப்பிடத்தை கண்டுபிடித்தால் நான் சரணடைந்து விடுவேன் என்றும் அப்படி கண்டுபிடிக்க முடியாத பட்சத்தில் மாணிக்கத்தின் மகனின் கதை முடிந்தது என்றும் அவன் கூறினான். மாணிக்கத்தின் மகன் எவ்வளவோ கெஞ்சியும் உபயோகமில்லை. இன்ஸ்பெக்டர் ராணாவும் கண்ட்ரோல் ரூமுக்கு தொடர்பு கொண்டு வெள்ளை நிற மாருதி காரின் எண்ணையும் கூறி சிட்டியில் எங்கு இருந்தாலும் செக் செய்யும்படி கூறினார். அதே நேரத்தில் காரில் இருந்த மாணிக்கத்தின் மகன் சிவனேசிடம், உண்மையில் என் அப்பாவையும் டிரைவரையும் நீ கொல்லவில்லை, உண்மைதானா என்று கேட்க சிவனேசும் ஆமாம், ஆனால் கொன்றவன் நன்றாக இருக்கணும் என்றான். இதை கேட்ட மாணிக்கத்தின் பையன், அப்பொழுது நீ என்னை கொல்வதில் நியாயமில்லை, அவர்கள் இருவரையும் கொன்றது நான் தான். என் மனைவியிடம் தகாத முறையில் என் தந்தை நடந்து கொள்ள முயற்சி செய்தார். அவரை பழிவாங்க நான் அவர் அப்பொழுது தீர்ப்பு கூற இருந்த வழக்கில் சம்பந்தம் உடைய ஒருவன் பெயரில் மிரட்டி பார்த்தேன். ஆனால் வழிக்கு வரவில்லை. இறுதியாக கையை மீறி போன சூழ்நிலையில் கொல்ல வேண்டியதாய் போய்விட்டது. ஆனால் நீ இந்த கதைக்குள் வருவாய் என்று எனக்கு தெரியாது. உன் கதைகள் பற்றி எனக்கு இப்போதுதான் தெரிந்தது என்று சொல்லவும் பின்னால் சிவனேஷ் என்ற பெயரில் இருந்த சிபிஐ அதிகாரி வெங்கடேஷ் சிரித்துக்கொண்டே, இது நானும் ராணாவும் போட்ட திட்டம். சிவனேஷ் உங்கள் அப்பாவின் கெஸ்ட் ஹவுஸில் புதைக்கப்பட்டிருப்பான். அவனை தேடி தோண்டி எடுக்க வேண்டும். உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் பெரிய தகராறு நடந்ததாக உங்கள் வீட்டு சமையல்காரி சொன்னதன் பேரில் நாங்கள் யூகித்து உங்களுக்கு ஒரு சிறிய பொறி வைத்தோம். அந்த பொறியும் சரியாக தான் இருந்திருக்கிறது. நீங்கள் சிக்கிவிட்டீர்கள். உங்கள் தந்தை எவ்வளவு குற்றம் செய்திருந்தாலும் உங்கள் குற்றமும் சட்டத்தின் முன் கொண்டு வரப்படும் என்றார் சிபிஐ அதிகாரி வெங்கடேஷ். சற்று நேரத்தில் இன்ஸ்பெக்டர் ராணாவும் ஒரு சிறு போலீஸ் அணியும் அங்கு வந்து இவ்வளவு குற்றத்திற்கும் மறைமுகமாக முழு காரணமாக இருந்த மாணிக்கத்தின் மகனை கைது செய்து கொண்டு சென்றனர். கதை முடிந்தது. மற்றும்.